ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலோட கும்பாபிஷேகம் இன்றைக்கி அதிகாலை நடக்க இருக்குது. இப்போ இந்த கூட்டம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மகா பெரியவா மண்டபத்துலேருந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு தங்கரத வெள்ளோட்டம் தான் நடைபெற்றது. அதனோட வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் தேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட ஃபுல் வீடியோ இதோ. ஏற்கனவே கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால போஸ்ட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி மார்னிங் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நடைபெற இருக்கிற கும்பாபிஷேக வீடியோவையும் போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஆரவாரமான கூட்டத்தில் மக்கள் கூட்டத்தில் மிதந்து வந்துட்டுருக்க தேரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல 2 யானைகள், ஒட்டகம், குதிரை, மக்கள் கூட்டத்தில் மிதந்து வர்ற அந்த தேர், அதுக்கு முன்னாடி விதவிதமான மேளதாளங்கள், இது எல்லாமே அப்படியே கேட்டுகிட்டே இருக்க இருக்க மெய் சிலிர்க்கிற ஒரு காட்சி. தேவையான கொடிகள் அசைக்கிறதுக்கு இது எல்லாமே அங்கே இருக்குது. அது தூரத்தில் பார்த்திங்கன்னா தெரியும், எவ்வளோ அப்படியே ப்ரைட்டாக அங்கேருந்து அதாவது இருட்டாக ஆக அந்த ஒரு இடம் மட்டும், அந்த தேர் வர்ற இடம் மட்டும் அவ்வளோ பார்க்கவே உலகத்திலே தங்கத்தேர் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாவது கோவில் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே எங்களோட காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் தான். அந்த காட்சி தான். இப்போ பார்த்திங்கன்னா மகா பெரியவாவோட வாகனம், குதிரைகளை பூட்டினதில் மகா பெரியவாவோட திருவுருவச் சிலையை வச்சு தேருக்கு முன்னாடி அவர் தான் பயணிச்சுட்டே வராரு. இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்ததாக எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்க அந்த தங்கத்தேரை தான் பார்க்க போகிறோம். இதோ கிட்ட வந்தாச்சு.
அப்படியே அந்த தேரை வடம் பிடிச்சி இழுத்துட்டு வர்ற மக்கள் கூட்டம், ப்ரொடெக்ஷனுக்காக வந்த போலீஸு, முன்னாடியே வந்து இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு வர்ற ஐயர்கள், இந்த காட்சியெல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மக்கள் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்து ரசிச்சுட்டு போன காட்சி மனசுக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அதுவும் தேரை வந்து நம்ம பக்கத்துலேயே தொட்டு நாமளும் இழுத்து வடம் பிடிச்சி இழுத்து காட்சியெல்லாம் வந்து ரொம்ப அருமையான காட்சி. அதை பாருங்கள், மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வர்ற தங்கத்தேரை பாருங்கள், எவ்வளோ பிரகாசமாக எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த 4 குதிரைகளை பூட்டியபடி அந்த அழகை சொல்ல வந்து வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு காட்சி, சூப்பரான ஒரு தேர்.